Church bell Basel mission number 430. தவக்கால தியானம், பகுதி 7. இயேசு தாகமாயிருக்கிறேன். அது உயிருள்ள இறை தாகம். இது சிலுவையில் இயேசு ஐந்தாவது வார்த்தையாக உதிர்த்தது. இதனை யோவான் 19ஆம் அதிகாரம் 27ஆம் இறைவசனத்தில் பார்க்கிறோம். பின்பு இயேசு எல்லாம் முடிந்தது என்று அறிந்து தாகமாயிருக்கிறேன் என்றார். இயேசு 9ஆம் மணி நேரத்தில் சிலுவையில் அறையப்பட்டார். 3 மணி நேரங்கள் கடுமையான வெயிலில் சிலுவையில் தொங்கினார். இருள் சூழ்ந்தது. அதன் பின் தாகமாயிருக்கிறேன் என்றார். முதலில் பிலாத்துவிடம் கொண்டு போனார்கள். பிலாத்து விசாரித்த பின் கொடூரமான போர் சேவகர்கள் கையில் ஒப்படைக்கப்பட்டார். அவர்கள் அடித்து துன்புறுத்தினார்கள். கோர சிலுவையை சுமக்க செய்தனர். கொல்கத்தா மலை வரைக்கும் அதனை சுமந்து சென்றார். இயேசுவின் உடம்பில் 39 பெரிய காயங்கள் இருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். அதனால் மிகுந்த களைப்பும் வேதனையும் அடைந்தார். இயேசு தன்னுடைய சரீரப்பாடுகளிலிருந்து விடுதலை பெற முயற்சிக்கவில்லை. இயேசுவுக்கு சரீரத்தில் ஏற்பட்ட வேதனையை விட ஆன்மாவில் ஏற்பட்ட துன்பத்தின் வெளிப்பாடுதான் அவர் மிகவும் வருத்தத்திற்கு உள்ளானார். ஒவ்வொரு நாளும் இறை தந்தையுடன் பேசி இன்புற்றிருந்தவர் அந்த நிலையில் தந்தையின் முகம் மறைக்கப்பட்டதால் அந்த ஏக்கமும் அவருடைய ஆன்மாவின் வேதனைகளும் அவர் சரீரத்தில் வெளிப்படலாயிற்று. இப்போது நாம் திருப்பாடல் 42 பார்த்தோமானால் அதை தாவீது அரசர் எவ்வாறு கூறியிருக்கிறார் என்று பார்ப்போமா? கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. எப்போது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கப் போகிறேன்? இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. உன் கடவுள் எங்கே என்று என்னிடம் தீயோர் கேட்கின்றனர்.
என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். நாள்தோறும் ஆண்டவர் தனது பேரன்பை பொழிகின்றார். இரவுதோறும் நான் அவரை பாடுவேன். எனக்கு வாழ்வளிக்கும் இறைவனை நோக்கி மன்றாடுவேன். உன் கடவுள் எங்கே என்று என் பகைவர் நாள்தோறும் என்னை கேட்பது என் எலும்புகளை ஊடுருவும் வாள் போல் என்னை தாக்குகின்றது. என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. மீட்பராம் கடவுளை இன்னும் நான் போற்றுவேன். என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். தாவீது ராஜா கூறியிருப்பதை நாம் இந்த திருப்பாடல் மூலமாக தெரிந்து கொண்டோம். மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, இறைவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்ற வார்த்தையை நிறைவேற்றுவதற்காகவே இயேசு மிகவும் அக்கறை எடுத்துக்கொண்டார். இரவும் பகலும் இறைவனுடைய வார்த்தையை தியானம் செய்து தனது இதயத்தை நிரப்பினார். தனது தந்தை திருவுளம் நிறைவேற இயேசு தன்னை அர்ப்பணித்ததைத்தான் இது காட்டுகிறது. தன்னுடைய நலனுக்காக அவர் எந்த அற்புதமும் செய்யவில்லை. அவர் தாகம் தணிக்க கூடாது, அவர் தாகம் தணிய கடவுது என்று நினைத்தாலே போதும், அவரது தாகம் தணிந்துவிடும். ஆனால் அதை செய்யவில்லை. கசப்பு கலந்த காடியை அவரிடம் கொடுக்க அவர் தாகமாயிருக்க வேண்டும் என்பது தந்தையின் சித்தமாய் இருந்ததால், தன்னுடைய சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற இந்த உலகத்துக்கு வராததால், தந்தை என்ன சித்தத்தை நிறைவேற்ற நினைத்தாரோ அந்த சித்தத்துக்கு ஏற்ப பாடுகளையும் அனுபவிக்க தயாராயிருந்தார். தந்தைக்கு எப்போதும் கீழ்ப்படிந்திருந்தார். எந்த உலகப் பொருட்களினாலும் இந்த தாகத்தை தீர்க்க முடியாது. யோவான் அதிகாரம் 7:37-38 வசனங்களில் தாகமாயிருக்கிறவர்களே இயேசு கூறுகிறார், என்னிடத்தில் வாருங்கள் என்று இயேசு அழைக்கிறார். எந்த மதத்தாலும் மத வழிபாடுகளினாலும் இந்த தாகத்தை திருப்திப்படுத்த முடியாது. இயேசு ஒருவரால் மட்டுமே நமது ஆன்ம தாகத்தை தீர்க்க முடியும்.
இதை பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 12 12ஆம் இறைவசனம், உடல் ஒன்றே, உறுப்புக்கள் பல, உடலின் உறுப்புக்கள் பலவாயினும் உடல் ஒன்றாயிருப்பது போல் கிறிஸ்துவும் இருக்கிறார். ஏனெனில் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அடிமைகளானாலும் உரிமை குடிமக்களானாலும் நாம் எல்லோரும் ஒரே தூய ஆவியால் ஒரே உடலாய் இருக்கும்படி திருமுழுக்கு பெற்றோம். அந்த ஒரு ஆவியையே பானமாகவும் பெற்றோம். மேலும் இயேசு திருவிழாவின் போது இயேசு எழுந்து நின்ற உரத்த குரலில், யாரேனும் தாகமாயிருந்தால் என்னிடம் வரட்டும், என்னிடம் நம்பிக்கை கொள்வர் பருகட்டும். மறைநூல் கூறுவது போல் அவருடைய உள்ளத்திலிருந்து வாழ்வு தரும் தண்ணீர் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடும் என்றார். மார்க்கு 15ஆம் அதிகாரம் 23 அங்கே அவருக்கு வெள்ளை போளம் கலந்த திராட்சை ரசத்தை குடிக்க கொடுத்தார்கள். ஆனால் அவர் அதை பெற்றுக்கொள்ளவில்லை. அந்த தண்ணீரை குடித்தால் வேதனைகள் மரத்து போகும் என்று நினைத்தார். அவைகளை மரத்து போக செய்யாத அளவில் அந்த இதை குடிக்க விரும்பவில்லை. வேதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள அவர் விரும்பவில்லை. வேதனைகள் அனைத்தையும் இயேசு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார். இழந்து போனதை தேடவும் இரட்சிக்கவுமே மனிதகுமாரன் உலகுக்கு வந்தார். இழந்து போன ஆன்மாவை தேடுவதோடு அதை கண்டுபிடித்து ரட்சித்து தன்னுடைய மந்தையில் சேர்க்கும் பணியை செய்ய வந்தார். ஒரு பெண் 10 வெள்ளிக்காசில் ஒன்றை தொலைத்து தேடியது போலவும், ஒரு மேய்ப்பன் 100 ஆடுகளில் தொலைந்த ஒரு ஆட்டை தேடுவது போலவும், ஒரு தகப்பன் 2 பிள்ளைகளில் தன்னை விட்டு தூரமாக போன ஒரு பிள்ளையை தேடியது போலவும் இயேசு வாழ்வில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார். தந்தையின் விருப்பத்தையும் தந்தையின் குணாதிசயங்களையும் அனைவருக்கும் போதித்தார். தன்னுடைய நலனுக்காக அவர் எந்த அற்புதமும் செய்யவில்லை. அவர் தாகம் தணிய கடவது என்று நினைத்தாலே போதும், அவரது தாகம் தணிந்துவிடும். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. தந்தை தன்னை அனுப்பிய சித்தம் நிறைவேறுவதற்கு எந்த பாடுகளையும் அனுபவிக்க தயாராயிருந்தார். ஆண்டவர் நமக்காய் வந்தார், நமக்காக வாழ்ந்தார், நமக்காக மரித்தார், நமக்காக உயிர்த்தெழுந்தார், நமக்காக பரலோகத்தில் இருக்கிறார். இரண்டாம் முறையும் வருவார். இதற்கு நாம் ஆயத்தமாயிருக்க வேண்டும் என்று நாம் ஆவலோடு அனுதினமும் காத்திருந்து அவரோடு இணைந்து கொள்ள தயாராவோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மேற்கொண்டு இன்னும் 2 வார்த்தைகள், இயேசு மொழிந்த 2 வார்த்தைகள் சிலுவையிலே தொங்கி வேதனை அனுபவித்த போது உதிர்த்த வார்த்தைகளுக்கு விளக்கத்தை தந்திருக்கிறோம். ஆழ்ந்து சிந்தித்து பலன் பெறுங்கள். உங்களுக்கு இந்த பகுதிகள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பிறருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து இந்த மாதிரி வீடியோக்களுக்கு ஆதரவை தர உங்களை கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.